அரங்கத்தை நிறைத்திருக்கும் அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் என் இனிய மாலை பொழுதின் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 70 வயதை கடந்த ஒரு குழந்தை எழுதிய புத்தகத்திற்கு 50 வயதை தொடப்போகும் ஒரு குழந்தை அறிமுகம் தருவதாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு யார் தூண்டுகோலாக இருந்திருப்பார் என்பதை ஐயா முத்தாலங்குறிச்சி காமராசர் அவர்கள் சூசகமாக சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். ஒரு எழுத்தாளனுக்கு, ஒரு படைப்பாளிக்கு அந்த அவரது இல்லத்திலிருந்து ஊக்கம் வர வேண்டும், அவரிடமிருந்து ஆக்கம் பெற வேண்டும். இதுதான் நியதி. இந்த புத்தகத்தை புரட்டி பார்க்கும்போது அணிந்துரை எழுதியிருப்பது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர் சங்க ஐயா நாறும்பூநாதன் அவர்கள் என்பதை அறியும் போதே நம் மனதிற்குள் ஒரு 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 விதமான உணர்வு பற்றி கொள்கிறது. அவர் இன்று நம்மோடு இல்லை, ஆனால் அவரது அணிந்துரை நம்மோடு இருக்கிறது, இன்று வெளிவந்திருக்கிறது, அது நம் பார்வைக்கு இன்று கிடைத்திருக்கிறது. அழகான அணிந்துரை. ஐயா ஜெயபாலன் அவர்கள் அணிந்துரையை பெறுவதே இல்லை. இது அவரது முந்தைய உரை. ஆனால் ஏனோ தெரியவில்லை, இந்த புத்தகத்திற்கு அணிந்துரை தேடி ஐயா நாறும்பூநாதன் அவர்களை அணுகியிருக்கிறார்கள். அவர்கள் அழகாக சொல்லியிருக்கிறார்கள். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை தொடங்கி, பெரியசாமி தூரன் தொடங்கி, ஆல வள்ளியப்பா, குழந்தை கவிஞர் ஆல வள்ளியப்பா தொடங்கி ஒரு சிறிய கால இடைவெளி இருந்தது. அந்த கால இடைவெளியை, சிறார் இலக்கியத்தில் இருந்த அந்த கால இடைவெளியை நிரப்ப முயன்றிருக்கிறார் ஐயா ஜெயபாலன் அவர்கள் என்று தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொரு கவிதைகளுக்கு ஊடாகவும் சென்று, இதை கவிதை என்று சொல்வதை விட பாடல் என்று சொல்வதுதான் சால பொருத்தமாக இருக்கும். அவரே அப்படித்தான் சொல்லியிருக்கிறார், சிறார் பாடல்கள் என்று. இது ராகத்தோடு பாட வேண்டும், தாளமும் வேண்டும், பாடுவதற்கு நல்ல பாடகர் வேண்டும். ஐயா வந்து செய்கையிலே நீங்க ஏதாவது ஒரு பாட்டை பாட வேண்டியதானே அப்படிங்கிறப்ப, நான் பாட வேண்டும், இவர்கள் ஓட வேண்டும் என்பது உங்கள் எண்ணமாக இருக்க வேண்டும். இந்த அணிந்துரையை கடந்து நாறும்பூநாதன் அவர்கள் எழுத்துக்களை நான் 4 முறை படித்து விட்டேன். அழகாக எழுதியுள்ளார்கள். அந்த மனிதர் இருந்திருக்க வேண்டும், இங்கு இருந்திருக்க வேண்டும், இந்த நூல் வெளியிடும் வேளையில் நம்மோடு இருந்திருக்க வேண்டும், இவரை புகழ்ந்து பாடியிருக்க வேண்டும்.
இரண்டாவது அணிந்துரை அன்பு சகோதரர் மருத்துவக் கல்லூரி மாணிக்க வாசகம் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த அணிந்துரையை எழுதிவிட்டு முடிக்கும் தருவாயில் அழகாக ஒன்றை சொல்லி முடித்திருக்கிறார்கள். அவரிடமே நான் அதை இன்று மாலை காட்டி மகிழ்ந்தேன். ஈர நிலத்தில் விதைகளாய் விழுந்திருக்கின்றன உங்கள் வரிகள் என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். யாருக்கு விதைக்கப்பட வேண்டும் இதில் உள்ள கருத்துக்கள்? பொதிகை தமிழ்ச்சங்க நிறுவனர் பேரா அவர்கள் அழகாக சொல்லியிருக்கிறார்கள் தனது அணிந்துரையில். இந்த சிறார் இலக்கியம் என்பது மூன்று தளங்களில் இயங்க வேண்டும் என்று. இந்த நூலை படிப்பவர்களுக்கு அது தெரிய வரும். ஒன்று, குழந்தைகளுக்கான இலக்கியம். இரண்டு, குழந்தைகளின் இலக்கியம். மூன்றாவது, குழந்தை இலக்கியம் அப்படின்னு மூன்றா பிரிச்சிருக்கிறாங்க. இதுல ஐயா வந்து குழந்தைகளுக்கான இலக்கியத்தை தொட்டிருக்கிறார். இந்த புத்தகத்தில் குழந்தைகளே எழுதும் இலக்கியங்களும் இங்கே வந்து கொண்டிருக்கிறது. நான் பாட வேண்டும் என்று நீங்கள் கேட்டீர்கள், ஆனால் அன்பு மகள் காயத்ரி இங்கு அந்த பாடல்களை பாடிவிட்டு தான் சென்றார் எனக்கு முன்னர். இந்த பாடல்கள் இன்னும் ராகத்தோடு பாடப்பட வேண்டும் என்பது எனது எண்ணமும் கூட. அந்த குழந்தை இலக்கியம், சிறார் இலக்கியத்தின் தேவை இன்று வலுப்பெற்றிருக்கிறது. மதிப்பெண்களுக்கு பின்னால் ஓடும் பள்ளிகளைத்தான் நாம் பார்க்க நேரிடுகிறது. உங்களுக்கு நன்றாக தெரியும். இன்று மதிப்பெண்கள், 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 நல்ல மதிப்பெண்கள், பின்னர் ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல இடம், நல்ல கார், இதுதான் என்னமோ வாழ்க்கை. வாழணும், அதுக்கப்புறம் சாகணும், அதுக்கப்புறம் திரும்ப அவன் குழந்தை. ஒரு திருமண வீட்டிற்கு போயிருக்கும் போது என் நண்பர் என்கிட்ட சொன்னாரு, இந்த இவருங்க இப்போ கல்யாணம் முடிக்கிறாங்க, இவங்களுக்கு ஒரு குழந்தை, இந்த குழந்தைய பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும், அதுக்கப்புறம் இந்த குழந்தைக்கு ஒரு கல்யாணம், இது என்ன வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கிறது? நல்லொழுக்க நெறிகளை சொல்வது இன்று பள்ளிகளில் அருகி போய்விட்டது. இதை 2-3 இடங்களில் இந்த நூலில் வந்து சுட்டிக்காட்டி இருக்கிறார் ஐயா ஜெயபாலனார். தூய தமிழ் பற்றாளர் தனக்கு தான் எடுத்துக்கொண்ட பணியை செவ்வன செய்திருக்கிறார் என்பது எனது பார்வை. இந்த நூல் குறித்த எனது பார்வை. நூலோட திறனாய்வு இல்லை இன்னைக்கு, இந்த நூலின் அறிமுகம் தான். இந்த நூல் JA பதிப்பகத்திலிருந்து வெளிவந்திருக்கிறது. தூறல் நனைத்த சுவடுகள் என்ற நூல் முந்தைய கவிதை நூல் ஐயா ஜெயபாலனார் வெளியிட்டது. அதில் என் மனதில் பதிந்த ஒரு கவிதை, அதை அடிக்கடி நான் எடுத்து படிப்பதுண்டு. அவரிடமே அதை நான் தெரிவித்திருக்கிறேன். அகிலா அக்கா, அந்த பக்கத்தில் ஓடுகிற அந்த கால்வாயை பற்றியது, மொட்டையன் வாய்க்கால், பழனியாண்டி தாத்தா, அகிலா அக்கா, இதெல்லாம் அந்த கவிதையில் வரக்கூடிய பெயர்கள் அழகாக எழுதியிருக்கிறார். அவரிடம் இயற்கை குறித்த ஒரு தேர்ந்த பார்வை இருக்கிறது. இயற்கை அழிவு குறித்த ஒரு அச்சம் இருக்கிறது. அது இந்த புத்தகத்திலும் வெளிப்பட்டிருக்கிறது. அந்த பாடலை மட்டும் நான் படித்துவிட்டு இல்லை, அந்த பாடலை மட்டும் நான் வாசித்துவிட்டு எனது உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். பாப்பாவுக்கும் நிலவுக்குமான ஒரு உரையாடல் இங்கு பாடலாக வந்திருக்கிறது. நேற்றை துளைத்து இன்று வந்த எங்கள் நிலவே, எங்கே போனாய் என்று சொல்வாய் எங்கள் நிலவே. நிலவு சொல்லுது, நாடும் நகரும் நலமா கேட்டு வந்தேன். நாடும் நலமும் நலமா இருக்கா எங்கள் நிலவே, நாட்டு மக்கள் சுகம்தானா சொல் நிலவே. கண்டு வந்ததை கண்ணீர் வடித்ததை சொல்வேன் பாப்பா. நிலவு சொல்லுது, கண்டு வந்ததை கண்ணீர் வடித்ததை சொல்வேன் பாப்பா. மண்ணில் இயற்கை அழித்த மனிதர்களை பார்த்தேன் பாப்பா. ஆறும் தொலைந்தது அழகும் போனது பார்த்தேன் பாப்பா. அழுது துடித்து அதிர்ச்சி கொண்டேன் ஆமாம் பாப்பா. மாதத்தில் ஒரு நாள் இருட்டடிப்பு செய்தேன் பாப்பா. பருவம் மாற்றி பயத்தை தந்தேன் உண்மை பாப்பா. இப்படி நாமும் இருந்தாக்க எதிர்காலம் என்ன பாப்பா. புரிந்தது நண்பா புரிந்தது. பாப்பா சொல்லுது, புரிந்தது நண்பா புரிந்தது. இயற்கை மீட்கணும், இணைந்து நாமும் இயற்கையை காப்போம், எங்கும் சொல்லிடு. நாளைய உலகை நமக்காய் வைப்போம், நன்றாய் சொல்லிடு. இந்த புத்தகத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்போருக்கு சூசகமாக சொல்லி முடிக்கிறேன். இதில் அண்ணா இருக்கிறார், இதில் பெரியார் இருக்கிறார், இதில் நூலகம் இருக்கிறது, இதில் நல்ல நல்லொழுக்கம் இருக்கிறது, பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, நன்னெறி இருக்கிறது. இதில் இல்லை என்று சொல்வதற்கு ஏதும் என்னிடம் இல்லை என்ற உண்மையை சொல்லிவிட்டு இந்த அறிமுக உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.